ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரெட் ரோஸ்ட் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கிறேன். அந்த ரெண்டு முட்டையும் நான் உடச்சி ஒரு பவுலில் எடுத்திருக்கிறேன். இந்த முட்டை கூட நான் ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு, நல்லா ஒரு வாசம் வரும், அதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கிறேன். லைட்டாக கலந்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு முட்டைக்கு நான் நாலு ஸ்பூன் சீனி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னா அஞ்சு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எனக்கு நாலு டீஸ்பூனே இனிப்பு கரெக்டாக இருக்குன்றதுனால நான் நாலு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ இனிப்பு கொஞ்சம் ஈக்குவலாக காட்டும், அதனால் லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கலந்துட்டு இது கூட நான் காய்ச்சி ஆற வச்ச ஒரு கால் கப் பால் சேர்த்துருக்கிறேன். பால் சேர்க்குறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால பால் சேர்த்துருக்கிறேன். பால் இல்லாமலும் செய்யலாம். பால் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் நான் பால் சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா சீனி கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிரெட் ரோஸ்ட்டு செய்கிறதுக்காக நான் ஒரு தோசைக்கல் எடுத்துருக்கிறேன். அதில் லைட்டாக என் நெய், உங்கள்கிட்ட நெய் இருந்தால் இல்லை பட்டர் இருந்தால் ரெண்டில் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இந்த பிரெட் ரோஸ்ட்டு செய்கிறதுக்கு நீங்கள் வந்து வீட் பிரெட் எடுக்காதீங்க. பால் நம்ம நான் காஃபியில் முக்கி குடிப்போம்ல பால் பிரெட்டு, அது எடுத்துக்கோங்க. அப்போந்தான் இந்த பிரெட் ரோஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். அதை ஒரு சைடும் இன்னொரு சைடும் திருப்பி போட்டு நம்ம அடுப்பு சூடானதும் தோசைக்கல் சூடானதும் அதில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு சைடு வெந்ததும் மறு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த அளவுக்கு கலர் கொடுத்து நல்லா முட்டைலாம் வெந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். அவ்வளோந்தான், பிரெட் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.